அனைவருக்கும் வணக்கம் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் எல்பி எஸ்ட்ராலஜர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார் சந்திர மங்கள யோகம் இந்த யோகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் இன்னும் பொதுவாக யோகம்னாவே எல்லாருக்குமே ஒரு ஆசை ஒரு தேடல் நமக்கு என்ன யோகம் இருக்குது யோகங்களில் தொண்ணூற்றி ஆறு வகையான யோகம் இருக்குங்க ராஜயோகம் யோகம் நீச்ச பங்க ராஜயோகம் விபரீத ராஜயோகம் சக்கர யோகம் யோகம் சகட யோகம் மதன யோகம் கத யோகம் அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம் தொண்ணூற்றி ஆறு விதமான யோகங்கள் இருக்குது இதில் சந்திரமங்கல யோகம் அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் இந்த சந்திர மங்கள யோகம்னா என்ன இந்த சந்திரமங்கள யோகம் என்ன மாதிரியான பலன்களை தரும் இது ஆணுக்கு ஒரு விதமான பலன்களையும் பெண்ணுக்கு ஒரு விதமான பலன்களையும் ஏற்படுத்தக்கூடியது சரி இந்த சந்திரன் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும் கிரகங்களில் சந்திரன்னா மதிநுட்பம் மதி நம்மளுடைய எண்ணங்களின் பிரதிபலிப்பை தெரியப்படுத்தக்கூடிய கிரகம் சந்திரன் அப்படின்னு சொல்லலாம் இந்த மங்களன் அப்படின்னா யாரு அப்படின்னா செவ்வாய் பகவான் இந்த செவ்வாய் யாரு அப்படின்னா நமக்கு பூமி யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் மங்களக்காரகன் காரகன் அப்படிங்கிற பேர் அவருக்கு உண்டு இந்த சந்திரனும் மங்களனும் அதாவது சந்திரனும் செவ்வாயும் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா அது சந்திர மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இணைஞ்சிருக்காங்கங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்குவோம் ஒன்று கடகத்தில் செவ்வாய் அல்லது மேஷத்துலையோ விருச்சகத்திலேயோ சந்திர பகவான் இருக்காங்க செவ்வாயுடைய வீட்டில் சந்திரன் இருக்காரு செவ்வாயோடு சேர்ந்து சந்திரன் இருக்காரு இந்த செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்காரு அல்லது சந்திரனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் இருக்கு சந்திரனின் வீட்டில் செவ்வாய் இருக்கு சந்திரனும் செவ்வாயும் இணைஞ்சிருக்குன்னா இது சந்திரமங்கள யோகம் இதில் பெரும்பாலும் அந்த யோகத்தை இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் அதை நம்ம யோகமாக எடுத்துக்கும் சார பரிவர்த்தனைன்னு சொல்லுவாங்க இது நட்சத்திரத்தில் அதுவும் அது நட்சத்திரத்தில் இதுவும் அதாவது ரோஹிணி நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் திருவோண நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்து இந்த செவ்வாயின் நட்சத்திரமான மிருகஸ்ரீஷம் சித்திரை அவிட்டத்தில் சந்திரன் இருக்கு இந்த நட்சத்திர பரிவர்த்தனையில் இருக்காங்கன்னாலும் இதை சந்திர மங்கள யோகமாக எடுத்துக்கலாம் சரி இது யோகம்னு எடுத்துக்கிட்டோம் சரி இது என்ன பலன்களை தரும் அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் எப்போ தரும் அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா அப்போது ஒரு ஆணுக்கு இந்த சந்திர மங்கள யோகம் இருந்தால் அவருக்கு புத்தீர் பலம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த புத்தீர் பலம்னா நல்ல ஒரு மதிநுட்பத்தோடையும் அந்த பராக்கிரமசாலியாகவும் வீரியத்தோடையும் தைரியத்தோடையும் ஒரு ஆஜானுபாகவான கம்பீரமான ஒரு தோற்றத்தோடு திகழக்கூடியவராக இருப்பார் சொத்து சேர்க்கை நிறைய இருக்கும் பூமி யோகம் ஒரு சொல்லுக்கு அவரின் சொல்லுக்கு மற்றவர்கள் கட்டுப்படக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும் ஏன்னா செவ்வாய்னாவே கட்டளை அர்த்தம் ஒரு தளபதி படைத்தளபதி அப்படிங்கிறத செவ்வாய்க்கு உதாரணமாக எடுத்துக்கலாம் அல்லது சேனாதிபதின்னு கூட எடுத்துக்கலாம் அதனால தான் சேனாதிபதினாவே செவ்வாய்க்கு முருகப்பெருமானை அங்கே அதிதேவதையாக கொடுத்துருக்காங்க அப்போது இந்த சந்திரனுடைய மங்கள யோகம் சேர்க்கையில் இருக்குது அப்படின்னா அது ரொம்ப விசேஷமானது அவங்களுக்கு பூமி யோகம் சிறப்பாக இருக்கும் ஒரு நீர்வளத்தோட விவசாய பூமி அவங்களுக்கு செழிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம் இதே ஒரு பெண்ணுக்கு இந்த சந்திர மங்கள யோகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அந்த பெண்ணுடைய பேரிலும் இந்த பூமி யோகம் அப்படிங்கிறது நிறைய ஏற்படும் அதே நேரத்தில் இந்த பெண்ணுக்கு இந்த செவ்வாய் வலுவாக இருந்து சந்திரன் நல்ல அமைப்பில் இருக்குது அப்படின்னா அங்கே கணவினுடைய ஆயுள் பலத்தை அதிகப்படுத்தும் அதனால தான் இந்த செவ்வா தோசத்தை ஏன் பார்க்குறாங்க அப்படின்னா இந்த செவ்வாய்க்கு அந்த இரத்தத்திற்கு காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளுடைய உடல் பலத்திற்கு காரகம் செவ்வாய் தான் ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாயை கணவனுக்கு நிகராக ஒப்பிடுவாங்க அப்போ இந்த செவ்வாயும் சந்திரனும் நல்ல அமைப்பில் இருந்தால் இந்த சந்திரமங்கல யோகம் ஒரு பெண்ணுக்கு ஒரு மாங்கல்ய பலத்தை அதிகப்படுத்தும் இது ஏன் இந்த மாங்கல்ய பலத்துக்கு கொண்டு போனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜாதக ஜோதிட கட்டத்துல காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு செவ்வாயுடைய வீடு முதல் வீடும் செவ்வாயுடைய வீடு அப்போ தலையும் இந்த ஸ்தானம் அப்படிங்கிறது எட்டாவது வீடு அந்த எட்டாவது வீட்டிற்கு அவர்தான் காரணம் அப்படிங்கிறதுனால அந்த ஸ்தானத்திற்கு செவ்வாய் அதனாலதான் செவ்வாய் தோசத்தை கல்யாணத்துக்கு முக்கியமா பார்க்கணும்னு கொண்டு வந்தாங்க இந்த ஒரு விஷயம் எல்லார் ஜாதகத்தில் நம்ம பலாயிரக்கணக்கான இந்த சந்திரமங்கல யோகங்கள் உள்ள ஜாதகத்தை பார்த்துட்டோம் இந்த சேர்க்கையில் இருக்க கிரகங்கள் அவங்களுக்கு யோகத்தை தரதே கிடையாது பூமி ஒரு ஒரு கையகல இடம் கூட இல்லாமல் கஷ்டப்படுபவர்கள் அதிகம் இந்த கிரக சேர்க்கை இருந்து இது ஏன் எங்கே தப்பாக போச்சு நம்ம லக்கணம் மாறுதுங்க ஏழ்பி லக்கணம் மாறுது அதனால் இங்கே செவ்வாயினுடைய நிலை அப்படிங்கிறது அப்படியே மாறுது அப்போது அவங்களுடைய அந்த லக்கணத்திற்கு நாலாம் வீட்டின் அதிபதியாக செவ்வாய் வந்து அங்கே சந்திரனோடு அவர் சேர்க்கை பெற்றால் கடக லக்கணம் லக்னம் போகும்போது அங்கே சந்திரனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று சந்திரமங்கல யோகமானது உங்களுக்கு இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பூமி யோகம் வசதியோட நல்ல ஒரு பூமி யோகம் அமையும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் அடுத்து மேஷ லகனம் அச்சய இருந்து அங்க செவ்வாயும் சந்திரனும் இணையுது அப்படின்னா அப்போ உங்களுக்கு இந்த சந்திரமங்கல யோகமானது செயல்பட்டு உங்களுக்கு நல்ல ஒரு மன யோகம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம் இப்படி இந்த சந்திரனும் செவ்வாயும் இணையக்கூடிய அந்த பூமி யோகத்தை தரக்கூடிய நாலாம் பாவகத்தோடு தொடர்பில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த நிறைவான பூமி யோகம் இருக்கும் சரி ஒரு பராகிரமசாலியா ஒரு ஆண் திகழணும்னா அந்த சந்திரமங்கல யோகம் எங்க இருக்கணும் அவருடைய மூன்றாம் பாவகத்தில் இருக்கணும் அதே மாதிரி ஒரு பெண் நல்ல ஒரு கணவருக்கு அடங்கிய பெண்ணாக இருக்க வேண்டுமானால் இந்த சந்திரமங்கல யோகம் அங்கே எங்க இருக்கணும் அவங்களுக்கு ரெண்டுலேயோ நாலுலேயோ ஏழுலையோ எட்டுலையோ பன்னெண்டுலேயோ இருக்கக்கூடாது பதினோராம் பாவகத்தில் இந்த சந்திரனும் செவ்வாயும் இருக்கலாம் ஒரு பெண் ஜாதகத்தில் யோகத்தை ஏற்படுத்தும் சரி எனக்கு சந்திரமங்கல யோகம் இருக்கு எனக்கு அது நல்ல விதமா எனக்கு வேலை செய்யணும் அதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கன்னு தான் இன்னைக்கு அதிகம் இதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா இந்த சந்திரன்னா அம்மான்னு அர்த்தம் செவ்வாய்னா அது நம்ம முருகப்பெருமான்னு அர்த்தம் இந்த முருகனை மடியில் அமர்த்திய திருக்கோலத்தில் அங்க பார்வதி தேவி எந்த அவதாரத்தில் இருந்தாலும் அந்த கோயிலுக்கு போய் நீங்க வழிபாடு செய்யுங்க இந்த சந்திர மங்கள யோகம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் சரி அப்படி யாருங்க இருக்கா காத்தியாயினி அம்மன் ஒரு அம்மன் இருக்காங்க இந்த காத்தியாயினி அம்மன் கோவில் எங்கே இருந்தாலும் அங்கே போய் நீங்கள் செவ்வாய்க்கிழமை என்று சந்திர திங்கள் செவ்வாய் ஓரையிலையும் வழிபட்டு வர்றீங்கன்னா இந்த சந்திர மங்கள யோகம் உங்களுக்கு சுபமாக வேலை செய்யும் பூமி யோகமும் நல்ல ஒரு புத்தி சாதுரியமும் ஞாபகமரது இல்லாத ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும் இந்த சந்திர மங்கள யோகம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு முழுமையாக அந்த யோகங்கள் கிடைக்கப்பெற்று பூமி யோகத்தோடு அவங்க வாழணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்குவோம் மீண்டும் இனிதொரு நிகழ்வில் சந்திப்போம் வணக்கம்